என்னடா வாழ்க்கை கருமம். மழை வேற நச நசன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை. வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல. வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையானே கேட்டுக்கிட்டே கிடக்குறா எப்போ பார்த்தாலும். பத்தாவதுக்கு வட்டிக்காரன் தொல்லை, ஸ்கூல் ஃபீஸு பையனுக்கு. என்னதான் பண்ணுறதே தெரியல. கடவுளே ஏதாச்சும் கருணை காட்டு கடவுளே. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ஆஹா, கடவுள் கருணை போட்டாராட்டு இருக்குது. ஒரு வண்டி ஒன்று நிற்கிது. அக்கம் பக்கத்தில் யாரையும் காணாமே. ஆட்டையை போட்டுடலாமா? ஆ, சாவியோட விட்டுட்டு போயிருக்கா வண்டியை. பரவாயில்லையே. ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், ஸ்டார்ட் ஆகுதான்னு. என்ன வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதே. பெட்ரோல் இருக்குது இல்லையா? சரி, ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தா எவனாச்சும் வந்து பார்த்தாலும் பார்த்துருவானுங்க. நேக்கா வண்டி ஓட்டிக்கிட்டே போயிடுவோம்.
என்னங்க பாஸு உருட்டிட்டு போயிட்டு இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க பாஸு, வண்டி இவத்த வந்தாலும் ட்ரை ஆகி போச்சு. அங்கேருந்து வந்துட்டு இருந்தேன், வண்டி ட்ரை ஆகி போச்சு. அதை ஊட்டிட்டு போகிறாங்க. இன்னும் ஒரு அரை கிலோமீட்டர் தான் வீடு, அதை ஊட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
என்னங்க பாஸ் பண்ணுறது? பெட்ரோல் விலை கொஞ்சமாக விற்கிது, நாட்டில் வேலை வாய்ப்பும் இல்லை, மழை வேறு நச நசன்னு பேஞ்சிட்டு இருக்குது. மனுஷன் தண்ணி குடிக்கிறான் பாஸு, வண்டி பெட்ரோல் குடிக்குது. இதுதான் பாஸு வாழ்க்கை.
ஆமாங்க பாஸு, என்னங்க பாஸு பண்ணுறது? 50 ரூபாய்க்கு காலையில் அடிச்சேங்க பாஸு. ஒரு ரவுண்டு அப்படி போய் சுற்றி வர்றதுக்குள்ள டக்குன்னு வந்து ட்ரை ஆகி போச்சு பாஸு. என்னதான் பண்ணுறது? எத்தனை எம்எல் அடிக்கிறானுங்கன்னு தெரிய மாட்டேங்குது பாஸு. பாஸு, இந்த ஏரியாவில் உங்களை பார்த்தே இல்லையே, நீங்கள் எந்த ஊருங்க பாஸு?
அது அப்புறம் சொல்கிறேங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, ஸ்டார்ட் ஆகும் பாருங்க.
என்னங்க பாஸு அவ்வளோ உத உதச்சா வண்டி ஸ்டார்ட் ஆகவே இல்லை. நீங்கள்
ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன் பாருங்க. ஸ்டார்ட் ஆயிரு, ஸ்டார்ட் பண்ணுங்க. லட்சுமி ஸ்டார்ட் ஆயிரு.
பாஸு, என்ன பாஸ் நீங்க சொன்ன மாதிரியே வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க என்ன மேஜிக் இது வித்தை இது வச்சிருக்கீங்களா? நான் மறுபடியும் கேட்கறேன் பாஸ், நீங்க எந்த ஊர் பாஸ்? சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அது அப்புறம் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் வண்டி விட்டு கீழே இறங்குறியா? வண்டியே என் வண்டி தான்டா. வயிற்ற கலக்கம் காட்டு பக்கம் வரலான்னு வந்தா அந்த கேப்ல நீ ஆட்டை போடலான்னு வாக்குறியா? இதே மாதிரிதான் போன வாரம் எங்க வீட்டு பக்கத்துல ஒரு திருடு போச்சு. அந்த வண்டியை நீ தான்டா திருடி. இப்ப உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்காம எதுடா எங்கடா போற?
நானே திருடலீங்கன்னு விடுங்க.
புடிச்சு கொடுக்காம விட மாட்டா.